அடைமழையாய், இடிமின்னலாய், எர்த்குயிக்காய், சுனாமியாய், பூகம்பமாய், எரிமலையாய், எல்லாமுமாய், நீர்வீழ்ச்சியுமாய், உலகில் என்ன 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 இயற்கையினுடைய சக்தி இருக்கு அத்தனையும் ஒருங்கே பெற்றது போல் பேசி அமர்ந்திருக்கும் டிஆர். நான் வாழ்க்கையில் முதல்ல வந்து நான் எனக்கு கஷ்டம், மேடைக்கு நான் போகிறதில்ல. மேடைக்கு போகணுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா செலிப்ரிட்டியும் அதாவது மாலை நேரங்களில் இந்த கூட்டங்களுக்கு வருவது என்பது செலிப்ரிட்டி என்கிற ஒரு காரணத்திற்காக நீண்ட நேரம் உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதையெல்லாம் மறைத்து கொண்டு தான் நாங்கள்லாம் அப்படி உட்காந்து பேண்ட்டு கிட்ட போட்டு காட்டி ஏமாற்றி தான் நிற்கிறது. இந்த சங்கர் தயாள் சர்மான்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தார். அவர் மேடைக்கு வந்து விருது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஷூ மாட்டுவான், சட்டை இப்படி இப்படி எல்லாம் மாட்டி இப்படி இப்படி கூப்பிட்டு போயிடுவார், வந்து அவார்டு வாங்கிட்டு போயிடுவார், கொடுத்துட்டு போயிடுவார். நம்ம அப்படி செய்ய முடியாது. வீட்டுக்கு வரும்போது என்னடா எப்போ போகிறது, சரி இதுக்குன்னே. ஏன்னா ஈவினிங் ஆனால் இந்த இமேஜை காப்பாற்றுறதுக்குன்னே இதுக்கு இப்படி டைட்டாக ஒரு சட்டையை போட்டு பேண்ட்டை போட்டு இந்த பேசாமல் கழட்டி போட்டு வீட்டில் உட்காந்து வெயில் காலம். நான் அதனால் வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு காரணம் இங்கே ரொம்ப அற்புதம். பேரரசு என்பவன் அது என்னன்னு தெரியல, என்கிட்ட அவன் பணியாற்றியதில்லையே தவிர மிக பெரிய ஒரு என் மீது வைத்திருக்கின்ற அந்த பற்றையும் பாசத்தையும் என்னால் இன்னும் நம்ப முடியல. என் விழுதுகள் எத்தனையோ இருந்திருக்கிறது. என் விழுதுகள் இன்று வரைக்கும் இந்த வேருக்கு வேர்வை சிந்தியதும் இல்லை, பாராட்டியதும் இல்லை. ஆனால் என் விழுது அல்ல, எங்கோ முளைத்த செடி என் மீது படர்ந்து என்னை பாராட்டி சீராட்டுகின்றாயே, அதுதான் எனக்கு புரியல. நான் இப்போ என்னை பாராட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு தடவை ஒரு அல்பத்தனம் இருந்துச்சு அந்த காலத்தில். இந்த அமெரிக்காவில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஒர்க் ஷாப் சரி கூட்டிகிட்டு போயிருந்தான். இதுவும் பெரிய விஷயம். ஏன்னா இந்தியாவில் ஏழு பேர், ஒரு பெயிண்டர், ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, டைரக்டரில் சவுத்துலேருந்து நான் அமெரிக்காவுக்கு முதல் விசிட் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் போகும்போது அல்பமாக சொன்னேன் ரசிகர் சிஷியங்கிட்ட எல்லாம், ஏய் வரும்போது பாலச்சந்திரன் அப்படி இப்படி நம்மளையும் கொஞ்சம் விட்டு விடுங்கயாயோ அப்படின்னு. அந்த நேரம் இப்போ எல்லாரும் கொஞ்சம் கூட கிடையாது, ஒரு அல்ப ஆசை. நம்ம வந்து பார்த்து எங்கேயும் யாரும் எனக்கு என்ன போஸ்டிங்க, அந்த சித்ராலட்சுமணி மட்டும் ஒரு போஸ்டிங் மட்டும் ஒன்று கோண துணி மாதிரி அடிச்சுட்டான்.
என்னடா இல்லை அமைப்பு எல்லாம் இருந்தாங்க, ட்ரெஸர் பொருளாளர் யாரும் நிறையா இருந்தாங்க. அப்படியே அவங்க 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 வேலையை பார்த்துட்டு நல்ல வேலை ஜென்மத்திலே இனிமேல் எனக்கு விழாங்கிறது ஒன்று கிடையாது. நல்ல வேலை பாக்யராஜ் விழாவில் நான் பேசினேன். நெல்லுக்கு பாய்ந்த நீர் புல்லுக்கு வாங்கி புசி மாதிரி பார்த்திபன் ஃபங்க்ஷனில் புல்லுக்கு கொஞ்சம் பாய்ச்சி அதனால் பாய்ஞ்சேன். பட் ராஜேந்திரன் இன்னைக்கு நீ பேசினே, என் சிஷியங்கள் பேசுகிறாங்களோ இல்லையோ, நான் என் விழுதுகள் பேசியதோ இல்லையோ, நான் சும்மா கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறேன். ராஜேந்திரன் பேச்சை கேட்பதற்காகவே இந்த விழா அமைந்ததோ என்று கூட நான் ராஜேந்திரனை பற்றி நான் ரொம்ப கிண்டல் பண்ணுவேன். ராஜேந்திரன் முடிய முடிய போட்டார், என்ன அப்படி பண்ணுறாருன்னு. ஆனால் ஸ்பான்டேனியஸாக பேசுகிறதுக்கு ஒரு பவர் வேணும். அவனுக்கு தமிழ் நம்ம பார்த்தா தெரியல. நீங்கள் இந்த காமெடியை ரைமோட அவர் வந்து அவர் அடுக்கு மொழியை சொல்கிறார், சில ரைமோட சொல்கிறார். அதை மீறி தமிழ் ஆழம் அவனிடம் இருக்கிறது. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இது மேடைக்காக அவர் பேசுகிறாரு. மிகச்சிறந்த தமிழன். நான் படித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அற்புதமாக நல்ல வேளை இன்னைக்கு ஒரு பேச்சு கேட்டேன். இல்லைன்னா நான் உன்னை பற்றி இவ்வளோ தான் வச்சுருந்தேன், இப்போ நீ இவ்வளோ விதிக்கல. ஏன்னா ஒருத்தனுக்கு தனித்துவம் இல்லாமல் நீ யாரையும் காப்பி அடிக்கலை. வாழ்க்கையில் இன்னும் என்னென்னா, இப்போ சிவாஜியை பார்த்து நான் வசனம் வந்து பேசியிருக்கலாம், நான் நடிப்பங்கிறது கற்றுருக்கலாம். ராஜேந்திரன் சுயம்பு, இன்னும் யாருடைய பாதிப்புமே கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது. அவன் தனி ஸ்டைல். அன்னைக்கு யாருக்கும் பயப்படுறதும் கிடையாது. ஏன்னா உண்மை பயப்படவே பயப்படாது. பொய் இருந்தால் தான் கொஞ்சம் இடுப்பில் ஒழிச்சு வச்சுக்கணும். அவன் உண்மையானவன் என்பதை இந்த மேடையிலே அற்புதமாக இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் தான் பாரதிராஜா உனக்கு பூர்வ செட்டி யாருன்னு கேட்டக்கூடாது. என்னை பாராட்டிய காரணத்திற்காக வேண்டி இல்லை, அவன் தமிழை ரசிச்சேன். ஏன்னா சில நேரங்களில் சில ரெண்டு வரி பார்த்துட்டு போயிருப்பேன் டிவியில். ஏன்னா எம்ஜிஆர் ஃபங்க்ஷனில் ஒன்று தான் அப்போ கூட அதிகமாக பேச விடலை. எம்ஜிஆருக்கு பாராட்டு விழா நடக்கும்போது எல்லாரும் பேசும்போது ராஜா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கான். அப்போ தான் நான் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டு கழித்து ஒரு முப்பது ஆண்டு இருந்துருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நான் கேட்குறேன், எங்கேயாவது நான் சும்மா கிளிம்ஸ் பார்ப்பேன், டிஆர் முழு சொற்பொழிவு நீங்கள் கேட்கும் பொழுதுதான் நீ எவ்வளவு தகுதியான ஒரு தமிழன், ஒரு இலக்கிய தமிழன், சினிமா கலைஞன் மட்டுமில்லை, உணர்ச்சிபூர்வமான சுத்தமான ஒரு மனிதன். ரொம்ப உண்மை. நான் அவன் பயப்பட நான் சொன்ன மாதிரி இனிமேல் நீ வந்து என்கிட்ட சான்ஸ் கேட்க முடியாது. நான் வந்து ஒரு அற்புதமான உணர்ச்சி படம் எங்கேயாவது யோசித்தான்னு சொல்லுங்க, எழுதி வச்சு பேசுகிறேன் சார். அவன் இவ்வளோ பேசணும்னு நினச்சி வந்திருக்க மாட்டான்.
ஸ்பான்டனியஸ் ஸ்பீச். ரொம்ப நல்ல தமிழன். அதை Vishal கூட சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன இது, நான் இந்த மூன்று ஜாம்பவான்கள் போது நான் ஒரு தமிழ் நடிகனாக உணர்வேன். நீ எங்கள்கிட்ட பக்கத்தில் உட்காந்து நீ தூரம் உட்காந்தாலும் நீ தமிழ் நடிகனாக தான் உணரணும். இந்த மூணு பேர் பக்கத்தில் உட்காரும்போது நான் ஒரு தமிழ் நடிகனாக உணர்ந்தேன். That's very bad. நீ எங்கே இருந்தாலும் தமிழ் நடிகன் தான். இந்த தமிழ்நாடு மாதிரி ஒரு அற்புதமான நாடு இது கிடையாது. எந்த இதுவும் இல்லாமல் நாம் போய் வேறு எங்கேயுமே அரசியல் பண்ண முடியாது. இங்கே யார் வேணாலும் அரசியல் பண்ணலாம். தமிழன் வேற எங்கேயுமே நீ அரசியல் பண்ண முடியாது. இங்கே யார் வேணாலும் பண்ணலாம். அங்கே போய் தொழில் தொடங்குவது கூட கஷ்டம், அதுக்கு ஆயிரம் பிரச்சனை. இங்கே யார் வேண்டுமானாலும் தொழில் தொடங்கலாம். தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு தெரியலை, அவங்ககிட்ட செல்வழியில் தான் பேசுவேன். ரொம்ப ஒதுங்கி இருக்கும் காலத்தால், எனக்கு வயசாயிடுச்சு. ஆனால் இதை மறந்து ஒரு போராட்டம் வெடிக்க வேண்டும். இல்லைன்னா நாம் சாப்பிட்ட இந்த தமிழ் உப்புக்கும் தண்ணிக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். ஏன்னா சினிமா மட்டும் கொடுங்க, not only cinema. ஏன்னா இப்போ கூட எல்லாரும் என்ன எந்திரிச்சோம், ஜனகணமனவுக்கு எந்திரிச்சோம். எனக்கு புரியல. பொதுவாக தமிழ்தாய் வாழ்த்து முடிந்து முடிவிலே தான் ஜனகணமன. இப்போ சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஏன்னா ஜனகணமன போயிடுவாங்க, அடைச்சி வச்சு இழுத்து வச்சா தேசியத்தை புகுத்த முடியும். எங்கள் தமிழ் தள்ளப்படுகிறதோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கு. தமிழ்தாய் வாழ்த்து முடி முடி என்ன முடியும் போது என்னையா ஜனகணமன பாடிட்டீங்க, மங்களம் பாடிட்டீங்க, இதுதான் சொல்லுவோம். ஜனகணமன முன் கொண்டதை ஏன் நிறுத்துறீங்க? எங்களுக்கு தேசிய பற்று உண்டு, பட் எங்கள் தாய்ப்பாலுக்கு அப்புறம் தான் புரதப்பால். ராஜேந்திரன் பேசுறானே, இங்கிலீஷில் பேசுறான், அழகு தமிழில். தமிழுக்கு அவ்வளோ வீரியம் இருக்கு, வைராக்கியம் இருக்கு. அதனால் நம்மளை எரியாமல் கொஞ்சம் தொலைச்சிட்டு இருக்கோம் தமிழை. அதுலேயும் சினிமா இந்த வரி போடுவதே இந்த தமிழை அழிக்கிறதுக்கு தானே, நம்ம சினிமா ஒழிக்கிறதுக்கு தானே நினைக்கிறேன். சிஎஸ்டி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தெரியும், இந்த கல்ச்சரை உரசிட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக உரசுறாங்க. எங்கேயோ காணாமல் போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது. ஆனாலும் எதிர்கால இளைஞர்கள் சரியாக இதை தீர்மானித்து திரையுலகம் கூட இதை விட்டுறக்கூடாது. ஏன்னா யார் வேணாலும் சங்கமிக்கலாம், எங்கள் அடையாளங்களை தொலைத்து விடாது. யார் வேணாலும் விருந்தாளியா வா வீட்டுக்கு, சாப்பிடு, படுத்துறங்கு, திண்ணையில் படுக்கையில் பங்கு கேட்காதே.
That's main. அதை மட்டும் தெரிஞ்சுட்டீங்கன்னா என்னமா எல்லாரும் சகோதரத்துவம் வா, you can do anything. But அந்த தலைமை பொறுப்பு என்பது மட்டும் இந்த மண்ணின் மைந்தனுக்கு வேண்டும் என்பதில் அழுத்தமாக உறுதியாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கிறேன். நீ ரொம்ப பெரிய சந்தர்ப்பத்தை நான் இதெல்லாம் பேசக்கூடாது, இதுதான் நான் பேச மாட்டேன். வந்தால் எங்கேயாவது நான் திசை மாதிரி போயிடுவேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி தொலைச்சிருவேன். அதனால் மைக் பிடிக்கிறதில்லன்னு சொன்னேன். இருந்தாலும் பேரரசு மிக பிரம்மாண்டமாக நடந்தது. சின்ன ஃபங்க்ஷன் தான், பெரிய ஃபங்க்ஷன். சேர சோழ பாண்டியன் பெருமையாக இருந்துச்சு. என்னை பாருல எங்கேயோ அது எனக்கு ஒரு ஈரம் பட்டுச்சு. சேர சோழ பாண்டியன் உட்கார வச்சு கிரேட். பேரரசு, உன் குடும்பம் நல்ல குடும்பம், கெட்டிக்காரன், சிறந்த எழுத்தாளன், பாடலாசிரியன், ரொம்ப எளிமையானவன். நினச்சி பார்க்கல, கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தான், புது வீடு கட்டி. சரி, நிறையா கூட்டம் வரும், சினிமா ஆர்டிஸ்ட்லாம் வருவாங்க. நம்ம என்னத்தை இது போய் இந்த கூட்டத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். கொஞ்சம் போகலாமான்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டான். ஐயோ தப்பிக்க முடியாதுன்னு போயிட்டேன். போனால் அந்த வீடு புது வீடு, முன்னாடி ஒரு இது போட்டிருக்கான், யாருமே இல்லை. பேரரசு, பேரரசு துணைவியார், ரெண்டு பிள்ளைங்க, இன்னும் யாரோ அவங்க ரிலேட்டிவ். இன்னும் யாரையுமே கூப்பிடல. நான் ஊருக்கு வண்டி ஏறும்போது பாரதி ராஜான்னு நினச்சிருந்தேன். என்னை வளர்த்து விட்டவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் முதல் விதை எனக்கு விதைச்சது நீங்கள். அதனால் உங்களுக்கு மட்டும்தான், நீங்கள் வச்சு தான் வீடு இருக்குன்னு சொன்னேன். எனக்கு எப்படி இருக்கும், என்னால் ஊண்டப்பட்ட விதைகள் எனக்கு விழுதை விட்டு இன்ன வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. அவன் ஆச்சரியமாக இருந்தது. அதனால் எது இருந்தாலும் சரி, நம்ம சங்கத்தை மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு டைட் போட்டு போகலாம். அடுத்து வந்தேன். வந்ததில் டிஆர் உன் பேச்சு தான் highlight. Hats off to you. ரொம்ப உரை போடாமல் ரொம்ப தெளிவாக வாள் எடுத்து அழகாக பேசியிருக்க. யாருக்கும் புண்படவும் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோ. உன் கத்தி யாரையும் வெட்டவும் இல்லை. ஆனால் பயம் இருக்குது, பயம் இருக்குங்க. Hats off to you. அதே மாதிரி இங்கே இருக்க எல்லாருமே, அவன் ஜோமல்லூரி ஏதோ பேசுறான்னு சொன்னேன், நீ பேசணும்னு ஜோமல்லூரி காணாமல் போயிட்டான். இல்லை, என்ன அழகாக பேசுகிறான் ரசிச்சான். நீ பேசுனே காணாமல் போயிட்டா சும்கி, அவ்வளோ பெரிய யானை காணாமல் போச்சே அப்படின்னு. அவனும் ஒரு அற்புதமான பேச்சாளன், எழுத்தாளன் ஜோமல்லூரி. அவனை இப்போ தான் காலங்கடந்து பிரம்மாண்டமாக விருட்சமாக வந்து கொண்டு இருக்கிறான். நல்ல சிந்தனையாளன், எழுத்தாளன். பாக்யராஜ் பேசும்போது ஒன்று சொன்னான், பாக்கியராஜ் முத முத அசிஸ்டண்ட் வந்து சேர்ந்தது பெரிய கதை தான். என்ன ஒல்லி குச்சி இப்படி தான் இருப்போம். திடீர்னு வந்தால் பாய் போட்டு உட்காந்து நான் இந்த அம்மன் கிரேஷனில் உட்காந்து வேட்டி கட்டி விட்டுட்டான். பையன் வந்தால் நின்னொன்னு எங்கள் மூக்கை தான் பார்த்தேன். நோஸ் நீ நோஸு ஆள் ஒல்லியாக ஒரு தேஜஸ் இருக்கும். இப்போ கொஞ்சம் வயசாகி நம்பிக்கை வந்துட்டான். என்ன இல்லை பாலூர் பாலூர் யார்? எனக்கு அசோசியேட்டு. நீங்கள் யார்? இல்லை நான் தேடி வந்தேன்னு சொல்லுவேன். அப்படியா? ஒரு செகண்ட் தான் பார்த்தேன், என்னமோ பிடிச்சி போச்சு. நான் பாலூர் கேட்டேன், யார் யார்? சார் நம்ம வந்து அசிஸ்டண்ட்டாக வந்தான். மாதிரி பார்த்தோன்னே என்னமோ பிடிக்கிறியா, கூப்பிடு. அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் என் பேர் சொல்லி கூப்பிடாத ஒரே ஒருத்தன் தான். என் பேரே சொல்ல மாட்டான். ஒரு கொண்டையை வச்சுக்கோங்க, நாடக நடிகன். சரி விக்கு விக்குன்னு எடுத்து நடந்துட்டுப்பா எல்லாம் சொல்ல. சரி நாடகம் போடியா போ போட்டு அப்புறம் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டாச்சு.